பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்க பிள்ளையே, இந்த நல்ல நாளில் இந்த கருப்பசாமி உன்னுடன் பேசியே தீர வேண்டும் என்றுதான் உன்னை தேடி வந்தேன். அன்போடு உன்னை காண வந்த என்னை அவமதித்து விடாமல் நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை கேட்டு முழுவதுமாக அதை பின்பற்றி உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. எல்லோருக்கும் பிடித்தது மாதிரி நீ உன் வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்றால் அது முடியாத காரியம். ஏனெனில் எந்த கடவுளையுமே கூட இங்கு எல்லா மனிதர்களும் முழுமையாக ஏற்றுக்கொண்டது கிடையாது. கடவுளுக்கே கிடைக்காத அந்த வரம் என் அன்பு பிள்ளையான உனக்கா கிடைத்துவிடும்? இந்த உலகில் இருக்கும் மனிதர்கள் ஒவ்வொருவரும் மாறுபட்டவர்களாகவும் வேறுபட்டவர்களாகவும் மனதளவில் பல்வேறு குணம் கொண்டவர்களாகவும் அதிசய மனம் கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இங்கு எல்லாருக்கும் எல்லாருமே பிடித்தது போல இருக்க முடியாது என் தங்கமே. யாருக்கு பிடிக்கிறதோ இல்லையோ உனக்கு நீயே பிடித்துக் கொள்வது போல உன்னை நீயே உயர்வான ஆளாக உயர்வான இடத்தில் வைத்துக்கொள். எல்லா செயல்களையும் நீ சிறப்பாக செய்யும் போது எல்லா காரியங்களும் உனக்கு தானாகவே வெற்றிகரமாக முடியும். அவருக்கு உன்னை பிடிக்க வேண்டும், இவருக்கு உன்னை பிடிக்க வேண்டும் என நினைக்காமல் நீ செய்யக்கூடிய காரியங்களை சிறப்பாக செய்து கொண்டே இரு. காலம் மாற மாற எல்லாருக்கும் எல்லாமே பிடிக்கும்படி எல்லாம் மாறும். புயலும் கோபமும் ஒன்றுதான். புயல் வீசும் போதும் கோபப்பட்டு பேசும் போதும் என்ன நடக்கிறது என யாருக்கும் புரியாது. ஆனால் புயல் அடங்கிய பிறகு, கோபம் எல்லாம் முடிந்த பிறகு சுற்றி என்னென்ன விஷயங்கள் தவறாய் நடந்துள்ளது என சேதம் புரியும் தானே. அதனால் எப்போதும் எதற்காகவும் நீ கோபப்படாமல் அன்பாய் பொறுமையாய் இருக்க பழகு. தராசிற்கு எது நியாயம் என்றெல்லாம் தெரியாது. எந்த பக்கம் சுமை அதிகமாக இருக்கிறதோ அந்த பக்கம் தராசு தானாகவே சாய்ந்து விடும். அப்படித்தான் இங்கு உள்ள சில மனிதர்களும் காசு பணம் எங்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த பக்கம் சாய்ந்து அவர்களுக்கு ஆதரவாக பேசுவார்கள். அதனால் உனக்கு ஆதரவாக உனக்கு துணையாக மனிதர்கள் வந்து நிற்க வேண்டும் என எதிர்பார்க்காதே. யாரையும் எக்காலத்திலும் எதற்காகவும் எதிர்பார்க்காமல் உனக்கான விஷயங்களையெல்லாம் நீயே செய்து கொள்ளக்கூடிய ஆளாக இருந்துவிடு. ஆசை என்பது எல்லாருக்கும் இருக்கிறது தான். ஆசை என்பது ஓட்டை குடத்தில் நீர் நிரப்புவது போலதான். ஓட்டை குடத்தை எப்போதாவது நிரம்ப வைக்க முடியுமா? அதே போலதான் ஆசையும் ஒருபோதும் யாருக்கும் முடிந்து போகாது. ஒரு ஆசையை நிறைவேற்றினால் இன்னொரு ஆசை வந்து கொண்டேதான் இருக்கும். அதே நேரத்தில் ஆசைப்படுவது தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். எல்லா விஷயங்களுக்கும் ஆசைப்படலாம். ஆனால் எல்லாமே தனக்கு மட்டுமே கிடைக்க வேண்டும் என்பது தவறல்லவா? எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும் என அன்பு கொண்ட ஆளாக நீ இரு. அன்பு என்பது விதை மாதிரி. விதை விதைத்தால் என்ன முளைத்து வரும்? போட்டதுதானே முளைக்கும். அதே போல அன்பை நீ பாசமாய் போட்டு விதைத்தால் எல்லாரும் உனக்கு திரும்ப அன்பை செலுத்தக்கூடியவர்களாக மாறுவார்கள். வம்பு என்பது அந்த தேவையில்லாத விளைநிலத்தில் வரக்கூடிய புல் மாதிரி. அது தேவையில்லாமலே முளைத்து விதைத்து வரும். அப்படி உன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் தேவையில்லாமல் செய்யக்கூடிய செயல்களை நீ கண்டும் காணாமல் இருந்துவிடு.
புரிதல் இருக்கும் இடத்தில் யாராவது கோபப்பட்டால் கூட அவர்கள் அன்போடுதான் காரணத்தோடு தான் கோபப்படுகிறார்கள் என்ற தெளிவு இருக்கும். ஆனால் ஒருவரை பற்றி புரியவில்லை என்றால் அவர் அன்பே செலுத்தினால் கூட அவர் மீது சந்தேகப்படக்கூடிய விதத்தில் அவர் சுயநலத்தோடு செய்கிறாரோ என அர்த்தமற்றதாகத்தானே தெரியும். அதனால்தான் அடுத்தவர் மீது அன்பு காட்டுவதற்கு பதிலாக எல்லோரையும் புரிந்து கொள்ள முயற்சி செய் என சொல்கிறேன். புரிதல் மட்டும் இருந்துவிட்டால் அங்கு தவறுகள் எதுவும் நிகழாது. உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்க நினைப்பவர்கள் கண் முன்பாக நீ ஒருபோதும் கலங்கக்கூடாது. ஏனெனில் அவர்கள் எதிர்பார்ப்பதே உன் கண்ணீரை தானே. உன்னை கஷ்டப்படுத்தி காயப்படுத்த நினைப்பவர்கள் கண் முன்பாக நீ அழுதுவிடாமல் தைரியமாக எப்படியாவது இருந்துவிட்டால் போதும். அதற்கு பிறகு நிச்சயமாய் நீ ஜெயிக்கும் போது அவர்கள் அதை பார்த்து நொந்து போவார்கள். பணத்தை சிக்கனப்படுத்தினால் வாழ்க்கை இனிக்கும். நீயும் வார்த்தைகளை சிக்கனப்படுத்தி பேசினால் உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் எப்போதும் உன்னிடம் நிலைத்து இருப்பார்கள். சில பேர் சிலரிடம் பேசாமல் போகும்போது அதை பார்க்கும் பல பேருக்கு ஒன்றும் புரியாது. அவர் திமிர்த்தனமாக இப்படி பேசாமல் போகிறார் என நினைப்பார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அவர் யாருடன் பேசாமல் இருக்கிறாரோ அந்த நபர் ஏற்கனவே இவருக்கு பல விஷயங்களில் கெடுதல் செய்து அவர் மூலமாக இவருக்கு ஏற்பட்ட வலியும் வேதனைகளும் அதிகமாக இருப்பதால் தான் இவர் அவரை கண்டுகொள்ளாமல் போகிறார் என்பதை புரிந்து கொள். அதே போலதான் நீயும் இருக்க வேண்டும். உனக்கு யாராவது கெடுதல் செய்தாலோ அல்லது உன் மனதை காயப்படுத்தினாலோ வலியையும் வேதனையும் உனக்கு அதிகமாக கொடுத்தாலோ அவர்களிடம் பேசுவதை விட கண்டும் காணாமல் கடந்து போய்விடு. பிரச்சனைகள் வந்தால் பேசலாம், ஆனால் பேசி பேசி பேச்சை பெருசாக்க வளர்க்க வேண்டாம், பிரச்சனைகளை பெரிதாக்கவும் வேண்டாம். ஒருவர் தவறு செய்கிறார் என்னும் போதே அதை உரியவரிடம் போய் சொல்லி அதை மாற்றிக்கொள்ள சொல்ல வேண்டுமே தவிர தவறு செய்தவரை விட்டுவிட்டு மற்ற ஊரெல்லாம் உள்ளவர்களிடமெல்லாம் சொல்லி அவர் தவறு செய்துவிட்டார் என அசிங்கப்படுத்தக்கூடாது. சங்கடமாய் தெரிந்தாலும் சில விஷயங்களை தைரியமாய் சத்தியமாய் உண்மையாய் நேர்மையாய் சொல்ல பழகு. என்னில் உண்மை எப்போதும் உன்னை காப்பாற்றும். சங்கடப்பட்டு பொய்யை பேசிவிடாதே என் செல்லமே. எப்போது நீ யாரிடம் பேசினாலும் உனக்கு எதிரில் உள்ளவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதையும் கேட்டு புரிந்து கொள்ளக்கூடிய ஆளாக இரு. எதிர்த்தரப்பும் என்ன பேசுகிறது என்று கேட்டால்தானே உனக்கு சரியான உண்மையும் தெளிவும் கிடைக்கும். யாரோடும் பகை கொள்ளாமல் எல்லோரிடமும் புன்னகைத்து வாழ பழகினால் உன் வாழ்க்கையும் அழகானதாக, அன்புள்ளதாக, நிம்மதியுள்ளதாக இருக்கும். நல்லதே உனக்கு நடக்கும்.